நான் சாண்டோ சின்னப்பா தேவர் 1915 ஜூன் 28ஆம் தேதி கோயம்புத்தூரில் பிறந்தேன். ஐயாவு அகம்படிய தேவர் ராமாக்காள் தம்பதியருக்கு இரண்டாவது மகனாக பிறந்தேன். குடும்பத்தின் பொருளாதார நிலை காரணமாக நான் 5ஆம் வகுப்பு வரைதான் படித்தேன். பின்னர் கோவை பங்கஜா மில்லில் மாதம் 9 ரூபாய் சம்பளத்தில் சம்மட்டியால் இரும்பு அடிக்கும் வேலையில் வாழ்க்கையை தொடங்கினேன். அக்காலத்தில் கோவையில் புகழ்பெற்று விளங்கிய நிறுவனமான ஸ்டேன்ஸ் மோட்டார் கம்பெனியில் தொழிலாளியாக பணியில் சேர்ந்தேன். அதன் பின்னர் பால் வியாபாரம், அரிசி வியாபாரம் மற்றும் சோடா தயாரித்து விற்பனை செய்தேன். நானும் என்னுடைய நண்பர்களும் இணைந்து வீர மாருதி தேக பயிற்சி சாலை என்ற உடற்பயிற்சி நிறுவனத்தை தொடங்கினேன். என்னுடைய 21வது வயதில் மாரி முத்தம்மாள் என்பவரை திருமணம் செய்து கொண்டேன். எனக்கு தண்டாயுதபாணி என்ற மகனும் சுப்புலட்சுமி, ஜெகதீஸ்வரி என்ற 2 மகள்கள் உள்ளனர். உடற்பயிற்சியின் மூலமாக கட்டுமஸ்தான உடலை வளர்த்தேன். சிலம்பம், மல்யுத்தம் போன்ற சாகச பயிற்சிகளில் தேர்ச்சி பெற்றேன். என் உடல் வலிமையை பார்த்துதான் எனக்கு சாண்டோ என்ற பட்டம் கிடைத்தது. என் உடற்கட்டும் சண்டை நுணுக்கங்களும் எனக்கு சினிமாவுக்குள் நுழைய வாய்ப்பளித்தன. ஆரம்பத்தில் சண்டை காட்சிகளில் டூப் போடவும் சண்டை நடிகனாகவும் நடித்தேன். அப்போது கிடைத்த சம்பளம் சொற்பம்தான். ஆனால் சினிமாவில் ஒரு நாள் பெரிய ஆளாக வேண்டும் என்ற கனவு மட்டும் என் மனதில் நிறைந்து கிடந்தது. நான் நடித்துக் கொண்டிருந்த போதுதான் எம்ஜிஆர் என்னும் சண்டை பிரியருடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. எம்ஜிஆருக்கும் எனக்கும் இடையே ஏற்பட்ட நட்பு வெறும் நட்பு அல்ல, அது திரை உலகமே பிரமிக்கும் ஒரு நம்பிக்கை உறவாக மாறியது. எம்ஜிஆர் என்னை முதலாளி என்றுதான் அழைப்பார். நடிப்பு துறையில் பெரிய வாய்ப்புகள் கிடைக்காததால் தயாரிப்பு நிர்வாகியாக பணியாற்றினேன். அங்கிருந்துதான் படங்களை தயாரிக்கும் நுட்பங்களை கற்றுக்கொண்டேன். 1956ஆம் ஆண்டு தேவர் பிலிம்ஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கினேன். என் நிறுவனம் ஆரம்பித்த முதல் படம் என் ஆருயிர் நண்பர் எம்ஜிஆர் நடித்த தாய்க்கு பின் தாரம் சக்கை போடு போட்டது. முருகப்பெருமான் மீது எனக்கு இருந்த அதீத பக்தியால் நான் தயாரித்த பெரும்பாலான படங்களில் எம்ஜிஆர் முருக பக்தராகவோ நல்லவராகவோ நடித்தார். மேலும் எனக்கு விலங்குகள் மீது அதிக அன்பு இருந்தது. அதனால்தான் புலி, சிங்கம், யானை போன்ற மிருகங்களை வைத்து பல வெற்றி படங்களை எடுத்தேன். இந்தி திரையுலகில் ராஜேஷ் கண்ணா நடித்த ஹாத்தி மேரே சாத்தி என்ற திரைப்படம் மிருகங்களின் மூலம் நான் நிகழ்த்திய சாதனையால் கிடைத்த வெற்றிதான். அதன் பின்னர் எம்ஜிஆரை வைத்து தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து ஒரு வருடத்தில் அவரோடு 2 படங்கள் வரை எடுத்தேன். என் கட்டுப்பாடும் திட்டமிடலும் தான் எம்ஜிஆர் ஒரு பெரிய மக்கள் தலைவராக வளரவும் ஒரு காரணமாக இருந்தது. நான் ஒரு படத்தை ஆரம்பிக்கும் போதே படத்தின் பூஜை தேதியையும் வெளியீட்டு தேதியையும் அறிவிப்பேன். சொன்ன தேதியில் படங்களை வெளியிடுவதில் நான் ராணுவ கட்டுப்பாட்டை கடைபிடிப்பேன். யாருக்கும் கொடுக்க வேண்டிய பணத்தை இழுத்தடிக்க மாட்டேன். ஒரே நாளில் மொத்த பணத்தையும் கொடுத்து முடிப்பேன். அதனால் தான் திரையுலகம் என்னை சிங்கிள் பேமெண்ட் சித்தர் என்று செல்லமாக அழைத்தது. நான் பணக்காரனாக உயர்ந்த போதும் என் எளிமையை கைவிடவில்லை. வேட்டி சட்டையுடன் நெற்றி நிறைய விபூதியுடன் ஒரு சாதாரண மனிதனாகவே வலம் வந்தேன். 8 செப்டம்பர் 1978 அன்று மாரடைப்பால் என் உயிர் பிரிந்தது. நான் வாழ்ந்த காலத்தில் எம்ஜிஆர் கண்ணீருடன் தேவரை போல ஒரு உத்தமரை இனி பார்க்கவே முடியாது என்று சொன்னதுதான் சாண்டோ சின்னப்ப தேவராக எனக்கு கிடைத்த மிகப்பெரிய விருது. திரைப்படங்களை எடுக்கலாம், பணத்தை சம்பாதிக்கலாம். ஆனால் உழைப்பு, நாணயம், நேர்மை இந்த 3 குணங்களுமே ஒருவனை சான்றோனாக உயர்த்தும். நன்றி, வணக்கம்.